வணக்கம். Thulaam துலா ராசிக்கு ஆன DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி Thulaam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து 20ஆம் தேதி அங்கிருந்து தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இடம்பெயர்கிறார். அதற்கு முன் சூரியன் தனுசு ராசிக்கு 16ஆம் தேதியும் செவ்வாய் தனுசு ராசிக்கு 7ஆம் தேதியும் பிரவேசித்திருக்கும். புதன் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு 6ஆம் தேதி நுழைகிறது. அதே நேரத்தில் குரு அதன் வக்ர நிலையில் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில், அதாவது 4ஆம் தேதி மிதுனத்தில் நுழைகிறது. பணிபுரிபவர்கள் தங்கள் அனுபவத்தை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்பவர்களுக்கும் இது சாதகமான நேரமாக இருக்கும். இந்த நேரம் திருமண உறவுகளுக்கு சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். இருப்பினும் மாத தொடக்கத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருந்தாலும் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ராகு பகவான் அருளால் அவர் கூர்மையான புத்திசாலித்தனத்தை பெறுவார். அவர் தனது கல்வியில் முன்னேற சரியான திசையில் பயன்படுத்த முடியும். இந்த மாதம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் உங்களின் சில செலவுகள் அப்படியே இருக்கும். ஆனால் அவற்றால் நீங்கள் அதிக பிரச்சனையை சந்திக்க மாட்டீர்கள். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் கவனக்குறைவாக இருப்பதும் மற்றும் உங்கள் உணவில் கவனம் செலுத்தாமல் இருப்பதும் தீங்கு விளைவிக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் குரு உங்கள் 10வது வீட்டில் அதன் உச்ச ராசியான கடகத்தில் வைக்கப்படும். உங்கள் அனுபவத்தில் லாபமடைவீர்கள் மற்றும் உங்களின் புகழ் உயரும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சூரியன் செவ்வாயுடன் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam. விருச்சிக ராசிக்கு ஆன DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும்.
மாத தொடக்கத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகியோர் உங்கள் முதல் வீட்டில் அமரும். அதே வேளையில் ராகு, கேது 4ஆம் மற்றும் 10ஆம் வீட்டில் அமர்வார்கள். சனி மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருப்பார். குரு மாதத்தின் தொடக்கத்தில் 9ஆம் வீட்டிலும் பின்னர் 4ஆம் தேதியிலிருந்து 8வது வீட்டிலும் வக்ர நிலையில் இருப்பார். மாத தொடக்கத்தில் புதன் உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். நீங்கள் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உங்கள் ஈகோவிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் உறவுகளில் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். நீங்கள் பணியிடத்தில் குறைவான ஈடுபாட்டை உணர்வீர்கள். இதன் காரணமாக நீங்கள் வேலையில் உள்ள சிக்கல்களைப் பற்றி புகார் செய்யலாம். இதன் காரணமாக உத்தியோகத்தில் சில வாய்ப்புகள் வரலாம். வேலையை மாற்றும் எண்ணம் உங்கள் மனதில் வரலாம். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வியாபாரத்தில் வெற்றியை காணலாம். மாணவர்களுக்கு கடின உழைப்பு நிறைந்த மாதம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில அமைதியின்மை மற்றும் பதற்றம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் ஒரு குரு அல்லது ஆன்மீக நபரின் சகவாசத்தை பெறுவீர்கள். உங்கள் தந்தையிடமிருந்து நல்ல வழிகாட்டுதலையும் நல்ல ஆலோசனையையும் எதிர்பார்க்கலாம். நிதி ரீதியாக இந்த மாதம் முதல் பாதியில் செலவுகளை உள்ளடக்கியது மற்றும் இரண்டாம் பாதையில் நல்ல நிதி நன்மைகளை வழங்க முடியும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் உங்கள் முதல் வீட்டில் அமர்வார். இங்கே உங்கள் முதல் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் செவ்வாய்தான் அதிபதி. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக ஆற்றலை செலுத்துவீர்கள் மற்றும் உங்கள் வேலையில் சிறந்ததை செய்ய முயற்சிப்பீர்கள். சனி பகவான் மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருப்பார். அவர் தொடர்ந்து கடினமாக உழைக்க வைப்பார். 4ஆம் வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் குடும்ப விஷயங்களில் குழப்பம் ஏற்பட்டு குடும்பத்தில் உள்ளவர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். சனி பகவான் மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருப்பார். உங்கள் காதலை சோதித்துக் கொண்டே இருப்பார் மற்றும் காதல் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். மாத தொடக்கத்தில் புதன் 12ஆம் வீட்டில் அமர்ந்து செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக எழும். இது உங்கள் நிதி நிலையை பாதிக்கும். மாத தொடக்கத்தில் புதன் 12ஆம் வீட்டிலும் 4ஆம் தேதி முதல் குரு வக்ர நிலையில் 8வது வீட்டுக்குள் வருவதால் உடல் நல குறைபாடுகள் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு ராசிக்கு ஆன DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும்.
மாத தொடக்கத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் 12ஆம் வீட்டில் அமர்வார்கள். அதே சமயம் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு உங்கள் ராசியின் அதிபதியாகும். அத்தகைய சூழ்நிலையில் உடல்நல பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும். மாதம் முழுவதும் 4ஆம் வீட்டில் சனியும் ராகு 3ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் பெயர்ச்சி வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். நாம் ஒருவருக்கொருவர் பொறுப்புடன் நடந்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சம்பந்தமாக அவசரப்பட்டு நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்வதால் கல்வியில் சிறந்த முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். உங்கள் பிரச்சனைகள் குறையும். காதல் உறவுகளின் அடிப்படையில் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். சில சவால்கள் உங்கள் முன் வரும். அதை நீங்கள் கடின உழைப்புடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்போதுதான் உங்களால் உறவை கையாள முடியும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் உறவில் இறுக்கம் குறையும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதம் வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உள்ளது. குரு 4ஆம் தேதியன்று 7ஆம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் நுழைகிறார். உங்களை தொடர்ந்து கடினமாக உழைக்கச் செய்யும் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். மாத தொடக்கத்தில் 5ஆம் வீட்டில் புதன் பகவானின் பார்வை உங்களுக்கு கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்கள் புத்திசாலித்தனம் எளிதாக வளரும். உங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த கடின உழைப்புடன் செய்வீர்கள். கிரகங்களின் சேர்க்கை உங்கள் முதல் மற்றும் 7வது வீட்டை பாதிக்கும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.